கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் சீஷர்கள் மத்தியில அவர் பிரசன்னமாகும் பொழுதெல்லாம் உங்களுக்கு சமாதானம் உண்டாக கடவுது என்று சொல்வார். உங்களுக்கு சமாதானம் உண்டாக கடவுது. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நம்ம வாசிக்கும் போது ரோமர் 14:17 வாசிப்போம். ரோமர் 14:17
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது.
இங்கே வாசிக்கிறோம், நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறது. பாருங்க, இந்த சமாதானம்ங்கிற வார்த்தைய ஆண்டவர் உலகத்தை விட்டு அவர் போகும் பொழுது கூட சொன்னாரு, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன், உலகம் தருகிற பிரகாரமாக நான் தரல அப்படின்னு சொல்லி சீஷர்களுக்கு சமாதானத்தை தான் கொடுத்துட்டு போனார். ஏன்னா அது ஒரு விலையேற பெற்றதான ஒரு பொக்கிஷம். இன்னைக்கு பாருங்க, நிறைய பணம் வச்சிருக்கக்கூடிய பணக்காரர்களோட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சமாதானமே கிடையாது. சமாதானம் அப்படின்னா முதல்ல என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். What is peace? வேதம் பேசக்கூடிய சமாதானம் என்ன? நம்ம உலகத்துல சமாதானம்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா, சரி, சண்டை இல்லைன்னா சமாதானம். When there is no conflicts, we say we have peace. அப்படின்னா கல்லறையில பெர்ஃபெக்ட் பீஸ் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இங்க ஒருத்தருமே உயிர் இருந்தா தானே சண்டை போடுறதுக்கு பெர்ஃபெக்ட் பீஸ். ஒரு புயல் அடிச்சு ஓஞ்சு மரங்களெல்லாம் சாஞ்சிருச்சு, எல்லாம் நாசமாயிருச்சு. இங்க பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் பீஸ், அங்க ஒரு பிரச்சனையே இருக்காது. ஏன்னா எல்லாம் ஓஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அழிய வேண்டியெல்லாம் அழிஞ்சிருச்சு, அரிச்சிட்டு போக வேண்டியெல்லாம் போயிடுச்சு, மரங்கள்லாம் சாஞ்சிருச்சு. பாத்தீங்கன்னா புயலுக்கு பின் அமைதிம்பாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுல சண்டை போட்டு முடிச்சா கூட ரெண்டு பேரும் சத்தம் போட்டு ஓஞ்சிருவாங்க. அதுக்கு பேர் சமாதானமா? எங்க சத்தம்லாம் போடுற மட்டும் போட்டு சண்டை போட்டு அடி தடி எல்லாம் முடிஞ்ச பின்னாடி ரெண்டு சாராரும் அப்படியே மௌனமா இருந்துருவாங்க. இதுக்கு பேர் சமாதானம் கிடையாது. ஸோ வேதம் சொல்லக்கூடிய சமாதானம் என்பது என்ன? 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க. 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம். ஆண்டவர் என்னுடைய சமாதானத்தை தருவேங்கிறாரு. அவருடைய சமாதானம் என்ன அது?
சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக.
நான் நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க.
கர்த்தர்
அதுக்கு கீழே இருக்கு ஆங்கிலத்துல. Now may the Lord of peace himself give you his peace at all times in every situation. The Lord be with you all. அப்படின்னு என்ன எழுதியிருக்கு? சமாதானத்தின் கர்த்தர் தாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சமாதான பிரபுன்னு பேர். அவருக்கு பேரு எசாயா தீர்க்கதரிசி 11வது அதிகாரம் நினைக்கிறேன். அதுல சொல்லுவாரு சமாதான பிரபு, He is the Prince of Peace. இப்ப Lord of Peace himself give you his peace. அந்த வார்த்தையை கவனிங்க. மொட்டையா சமாதானத்தை தரேன்னு சொல்லல, என்னுடைய சமாதானத்தை ஆண்டவர் சொன்னார். யோவான் 14:27 நினைக்கிறேன். என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். I am giving you with a gift, peace of mind and heart, and the peace I give is a gift the world cannot give. So don't be troubled or afraid. பாருங்க, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போறேன். அப்ப இந்த இடத்த நல்லா கவனிக்கணும். சமாதானத்துல உலகம் தரக்கூடிய சமாதானம் இருக்கு, தேவன் அல்லது ஆண்டவர் தரக்கூடிய சமாதானம் இருக்கு. ரெண்டு சமாதானத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் அவர் என்னுடைய சமாதானத்தை வச்சு போறேங்கிறாரு. அப்ப இங்க நம்ம 2 தெசலோனிக்கேயர் 3:16 என்ன வாசிக்கிறோம்? His peace, அவருடைய சமாதானம் என்பது at all times in every situation. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா நேரங்களிலும் எந்த சூழ்நிலையிலும். அப்படின்னா என்ன அர்த்தம்? What ever happens, என்ன நடந்தாலும் பரவாயில்ல. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சமாதானம் சந்தோஷம் அப்படின்னா சரி, சண்டை இல்லாம இருக்கிறதுக்கு பேர் சமாதானம் அல்ல. அல்லது உலகம் தரக்கூடிய சந்தோஷம் அல்லது சமாதானம்னா என்ன தெரியுமா? பணம் நம்மகிட்ட நிறைய இருக்கு, பணபலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, நமக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, வியாதி இல்லை, கஷ்டம் இல்லை, நம்ம சமாதானமா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தா தான் தெரியும், எல்லாம் போயிடும். சில நேரங்கள்ல ஒருத்தர் வந்து நம்மளை விஷ் பண்றவங்க விஷ் பண்ணலைன்னா, வாங்கன்னு சொல்றவங்க வாங்கன்னு சொல்லலைன்னா, அல்லது நம்மளை வந்து ஏதாவது ஒரு வார்த்தை கொஞ்சம் வழக்கமா சொல்றதை விட மாத்தி சொல்லிட்டா கூட, ஒரு மரியாதையா பேச வேண்டியங்க கொஞ்சம் ஒரு மரியாதை குறைச்சலா ஒரு வார்த்தையை குறைச்சிட்டா கூட, சாருன்னு சொல்றவங்க சாருன்னு சொல்லலைன்னா, அண்ணேன்னு சொல்றவங்க அண்ணேன்னு சொல்லலைன்னா, அதுல கூட நம்முடைய இருதயத்துக்குள்ள ஒரு அப்படியே ஒரு டிஸ்டர்பன்ஸ். இது தேவன் தர்ற சமாதானம் இல்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 33வது வசனத்துல, முதல்ல மெய்யான சமாதானம் என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம அதை கேட்க முடியும் ஆண்டவர்கிட்ட. அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்றேன். தேவன் ஆண்டவர் தரக்கூடிய சமாதானம் எப்படிப்பட்டது? எல்லா சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலையும் சமாதானம், என்ன நடந்தாலும் சமாதானம். அதுதான் இயேசு தரக்கூடிய சமாதானம். அதைத்தான் அவர் என்னுடைய சமாதானம்னார். ஆண்டவர் அப்படிதான் இருந்தார். அவர் மரண தருவாயில கூட அவரை சுற்றி இருக்கிற மனிதர்களாலும் பலவிதமான குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்கள், எள்ளி நகையாடுகிறார்கள், ஏளனம் பண்ணுகிறார்கள், அவமரியாதை செல்கிறார்கள், அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், சிலுவையில் அறைகிறார்கள், கொன்று கொண்டு இருக்கிறார்கள், தப்பான குற்றச்சாட்டுகளை கூறுகிறார்கள். இதுக்கு மேல ஒரு மனுஷன் சமாதானத்தை இழக்கிறதுக்கு என்ன நடக்கணும்? சரீர பிரகாரமாகவும் நெருக்கடிகள், அடி, உதை, தலையில முள்முடி, கையில ஆணிகள், காலில் ஆணிகள், எல்லாமே உபத்திரவங்கள், அடி உத எல்லாம். அது மாத்திரம் இல்லாம சரீரத்துக்கு வலியை தவிர மனதுக்கு வலியை தரக்கூடிய காரியங்கள், செய்யாத காரியங்கள் எல்லாம் அவர் செய்ததாக குற்றச்சாட்டுகள், ஏளனங்கள். மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சிக்க திராணி இல்லை, சிலுவையிலிருந்து இறங்கி வரோம் நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்படி அவரை பலவிதமான மனதிற்கும் உடம்பிற்கும் வலி தரக்கூடிய, வேதனை தரக்கூடிய பல நிர்பந்தங்கள் நேர்ந்த பொழுதும் ஆண்டவர் இளைப்பாறுதலோடு கூட இருந்தார். அந்த மனிதர்களை குறித்து முறுமுறுக்கவும் இல்லை, குறை சொல்லவும் இல்லை, குற்றஞ்சாட்டம் இல்லை, பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணமும் வரவில்லை. இதுதான் ஆண்டவர் யோவான் 16:33 சொன்னார். என்ன சொன்னார் பாருங்க, 16:33.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆண்டவர் என்ன சொல்றார்? உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் உங்களுக்கு சமாதானம் உண்டு. அதான் நான் உலகத்தை ஜெயிச்சிட்டேன். அவருக்கு உபத்திரம் உண்டு. அவர் என்ன சொல்றாரு? பச்சை மரத்துக்கு இப்படி செஞ்சா பட்டை மரத்துக்கு இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்க உங்களுக்கு இப்படிலாம் செய்வாங்க, ஆனா என் சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்கிறார். இதுதான் நமக்கு இன்னும் குறைவுபடக்கூடிய காரியமா இருக்கிறது. பணம் தரக்கூடிய சமாதானம், உலகம் தரக்கூடிய சமாதானம் அது அல்ல இயேசு தரக்கூடிய சமாதானம். சண்டை இல்லாமல் இருக்கிறதுக்கு பேரல்ல சமாதானம். அப்ப இயேசு தரக்கூடிய சமாதானம் என்பது என்ன அப்படின்னா, பாருங்க, சமீபத்துல கூட நீங்க அந்த டெய்லி டிவோஷன்ல கேட்டிருப்பீங்க, பிரதர் சாக் சொன்னது நான் இன்னொரு இதுலயும் படிச்சேன். அதாவது ஒரு ராஜா சமாதானத்தை குறித்து ஒரு படம் வரைஞ்சு பெயிண்ட் பண்ணி கொண்டுட்டு வாங்க, நான் அதுக்கு சிறந்ததுக்கு பரிசு தரப்போறேன்னு சொன்னாராம். நிறைய பேர் நிறைய ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் படமாக வரைந்து கொண்டு வந்தார்களாம். அதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா அமைதியான காலை வேளை அல்லது மாலை சூரியன் அஸ்தமிக்கக்கூடியதான நேரம், அப்புறம் பசுமையான மலைகள், புல்வெளிகள், நீர்வீழ்ச்சிகள், இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நம்ம ரசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நமக்கு தரும். ஆனால் அந்த ராஜா அதையெல்லாம் அவன் தேர்ந்தெடுக்கவில்லை. ஒரே ஒரு படம், அது எப்படின்னா மின்னல் வெட்டி இடி விழுந்து கொண்டிருக்கக்கூடியதான ஒரு காட்சி. அப்படியே புயல் அடித்து கொண்டிருக்கிறது, மரங்கள் எல்லாம் அப்படி காற்றடிக்கும் போது எப்படி இருக்கும், தென்னை மரம்லாம் அப்படி சாஞ்சு இலைகள் எல்லாம் ஒரு பக்கம் அப்படி இது பண்ணிட்டு இருக்கும். கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு மலையிலிருந்து தண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது, அப்படியே கொட்டி கொண்டிருக்கிறது, நீர்வீழ்ச்சி. அப்ப என்ன இருக்கும் இங்க? ஓன்னு சத்தம் கேட்கும். புயல், மழை, பயங்கரமான காற்று, இடி, மின்னல், நீர்வீழ்ச்சி. அதுக்கு பக்கத்துல ஒரு மலை வெடிப்பு, ஒரு மலை வெடிப்பு அல்லது மரத்துல ஒரு சின்ன குருவி, ஒரு சின்ன பறவை, அது வந்து அதுல அமைதியோடு உட்கார்ந்து கொண்டு அது எதையோ கொத்தி கொண்டு இருக்கிறது. அதுக்கு மழையை பற்றி கவலை இல்லை, புயலை பற்றி கவலை இல்லை, காற்றை பற்றி கவலை இல்லை, இடி மின்னலை பற்றியும் கவலை இல்லை. அது வந்து அந்த மலை வெடிப்புல, அதாவது மவுண்டைன் கிராக், அதுல வந்து என்ன செய்யுதுனாக்கும் இளைப்பாறுதலோடு உட்கார்ந்துட்டு இருக்கு. ஏன்னா இது எதுவுமே அதை என்ன செய்யலை, இப்ப இருதயத்தை பாதிக்கவே இல்லை. The situation is very worst. மனுஷன் அந்த இடத்துல இருந்தான்னாக்கும் அவனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? நான் பார்த்துருக்கிறேன், அந்த தனுஷ்கோடி பக்கம்லாம் கடற்கரை ஓரத்துல போனீங்கன்னாக்கும், தனுஷ்கோடி அந்த அரிச்சல் முனை அந்த பக்கம்லாம் ரெண்டு பக்கமும் கடலா இருக்கும். பகல் நேரத்துல நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த மசண்டையான நேரம்னு சொல்லும்ல, அதாவது எப்படின்னாக்கும் இருள் கவ்வுகிற நேரம், மாலை மயங்கி அந்த நேரத்துல அங்க நின்றீங்கன்னா அங்க கரண்ட் கிடையாது, மின்சாரம் கிடையாது. அப்படி நேரத்துல இருட்டு, அந்த ரெண்டு பக்கமும் கடல் அலைகிறது வந்து ஓ ஓ ஓன்னு சத்தம் கேட்கும். உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்கும் அந்த இடத்துல. அந்த நேரத்துல நின்றீங்கன்னா இருட்டு, கரண்டே கிடையாது, ரெண்டு பக்கமும் சத்தம் ஓ ஓன்னு இருக்கும். சும்மா ஒரு ரோடு மாதிரி தான் இருக்கு அந்த பாதை, உங்ககிட்ட எல்லாம் ஒரு தீவுன்னு மாதிரிலாம் கிடையாது. அப்படி இருக்கிற இடத்துல நிக்கிறதுக்கு எப்படி இருக்கும்னா பயமா இருக்கும். ஆனா அங்கேயும் குடும்பங்கள் வாழ்கிறார், சின்ன பசங்கள்லாம் அங்கே இருப்பாங்க. எப்படி அவர்களுக்கு அந்த சூழ்நிலையில் இளைப்பாறுதலோடு கூட வாழ அவர்கள் பழகி கொண்டார்கள். அருமையானவர்களே, இப்படிதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, you will have tribulations. பாருங்க, as we near the end of times, அதாவது கடைசி காலத்தை நெருங்க நெருங்க உலகத்துல சமாதானமே இருக்காது. பாருங்க, இந்த சமாதானத்தை குறித்து நான் இப்பொழுது விளக்கம் சொன்னேன். உலகம் தரக்கூடிய சமாதானத்துக்கும் பணம் மனிதர்களால் வரக்கூடிய ஒரு சமாதானத்துக்கும் இயேசு தர்ற சமாதானத்துக்கும் வித்தியாசம் என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் எல்லா காலத்திலையும் என்ன நடந்தாலும் இளைப்பாறுதலோடு கூட ஜீவிக்கக்கூடிய ஒரு ஜீவியம். அது வெறும் சமாதானம் சொன்னாக்கும் அமைதி மட்டுமல்ல. பாருங்க, அந்த இடத்துல என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு தருகிறேன், என்னுடைய சமாதானத்தை தருகிறேன். அந்த பாருங்க, யோவான் ரோமர் 14:17 எழுதியிருக்கு. பரலோக ராஜ்யத்தை குறித்து என்ன எழுதியிருக்கு? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சமாதானமும் சந்தோஷமும் சேர்ந்தே இருக்கு. பாருங்க, கல்லறையில வந்து அமைதி இருக்கு, ஆனா என்ன இல்ல? சந்தோஷம் இல்ல. புயலுக்கு பின்னாடி அமைதி இருக்கு, சண்டைக்கு பின்னாடி யாரும் பேசாம இருக்காங்க, சத்தமே இல்லை, நிசப்தமான ஒரு சூழ்நிலை. ஆனா அங்க என்ன இல்லை? சந்தோஷம் இல்லை, துக்கம் மேலோங்கி நிற்கிறது. அப்படியானால் தேவன் தரக்கூடிய இந்த சமாதானம் என்பது அமைதி மாத்திரமல்ல, அது எதுவும் சேர்ந்ததென்றால் சந்தோஷம் சேர்ந்தது. ஏன்னா கலாத்தியர் 5:22 வாசிங்களேன். கலாத்தியர் 5:22.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
போதும்.
சேர்ந்தே வருது பாத்தீங்களா? சந்தோஷமும் சமாதானம். அங்கே ரோமர் 14 என்ன வச்சோம்? சமாதானமும் சந்தோஷம். அப்ப இதுதான் தேவன் தரக்கூடிய ஒரு சமாதானம், இளைப்பாறுதலான ஒரு சமாதானம். உங்க இருதயம் கலங்க வேண்டாம், நான் போய் பரிசுத்த ஆவியானவர் அனுப்புவேன். அவர் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது என்ன செய்வார்? உங்களுக்கு உங்கள் நீதியின் பாதையிலே நடத்துவார். சந்தோஷம் சமாதானம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அப்ப சந்தோஷத்தோடு கூடிய ஒரு அமைதி, ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கை, அதைத்தான் தேவன் சமாதானம் என்று சொல்கிறார். ஓகே, இது யாருக்கு? எல்லாருக்கும் சமாதானம் கிடையாது. ஆண்டவர் சொன்னார், மத்தேயு 10:34 வாசிங்க. மத்தேயு 10:34. உலகத்துக்கு சமாதானம் கிடையாது. வாசிங்க. இந்த சமாதானம், தேவன் தரக்கூடிய சமாதானம் எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு மாத்திரம்தான் அது. வாசிங்க.
பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள்.
ம் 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 அவர் வந்து பூமிக்கு சமாதானத்தை கொண்டு வரல, அவரு பட்டயத்தை கொண்டு வந்தேங்கிறார்.
சமாதானத்தை அல்ல, பட்டயத்தையே அனுப்ப வந்தேன்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுல யார் யார் பிரிஞ்சிருப்பாங்க?
எப்படியெனில், மகனுக்கும் தகப்பனுக்கும், மகளுக்கும் தாய்க்கும், மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன்.
ஏன் பிரிவினை உண்டாக்க வந்தேங்கிறாரு? காரணம் என்னன்னா, யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி நீதிமானாய் வாழ விரும்புகிறார்களோ அவர்களுக்கு தேவன் தந்த சமாதானம் தங்கியிருக்கும். யாரெல்லாம் மனம் திரும்ப விருப்பம் இல்லாமல் துன்மார்க்கமான வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமலா இருக்கிறார்களோ அவர்கள் ஒரே வீட்டில தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, மனைவி பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த சமாதானம் இருக்காது. அப்ப நேச்சுரலா என்ன இருக்கும்? இங்க ரெண்டு வழியில் நடக்கிறவங்க எப்படி ஒன்னா சமாதானமா இருக்க முடியும், இணக்கமா இருக்க முடியும்? ஸோ அங்கே பிரிவினை தான் இருக்கும். அப்ப ஆண்டவர் வரும்பொழுதும் அப்படிதான், வருகையில ஒரே படுக்கையில படுத்திருப்பாங்க, ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். ஒரே திரிகையில மாவரைச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறனால சமாதானமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஒரே வீட்டுக்குள்ள ஒரே சமையல், சாப்பாடு, வருமானம், வீடு, படுக்கிறது எல்லாமே ஒண்ணுதான். ஒரே படுக்கை அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கல இல்ல, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா ஒரே படுக்கையில எப்படி படுப்பாங்க? ஒரே வீட்டுக்குள்ள எப்படி இருப்பாங்க? வெளியில வந்து அவங்க சமாதானமா தான் இருக்கிறாங்க அப்படின்னா சண்டை போட்டுக்கிடாம இருக்கிறாங்க. பட் உள்ள என்ன இல்லை, அவர்களுக்குள்ள பிரிவினை இருக்கிறது. அவர்கள் ஆவியிலே மனதிலே பிரிந்திருக்கிறார்கள். இவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய நீதியின்படி வாழ விரும்புகிறார்கள், இன்னொருவர் உலகத்தின்பால் ஈர்க்கப்படுகிறார்கள். So there is a division. அப்ப அங்கே பிரிவினை தான் உண்டாயிருக்கும். பாருங்க, நம்ம வந்து ஏசாயா 57:21 வாசிங்க. ஏசாயா 57:21
துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார்.
தெளிவா ஆண்டவர் சொல்லிட்டார், சமாதானம் எல்லாருக்கும் கிடையாதுப்பா, துன்மார்க்கனுக்கு சமாதானமே கிடையாது.
அப்புறம் ஒரே வீட்டிலேயே ஒரு சிலருக்கு சமாதானம் இருக்கும், ஒரு சிலருக்கு சமாதானம் இருக்காது. ரோமருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 9-10 வசனங்களை வாசிங்க. ரோமர் 2:9-10.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷன் ஆத்துமாவுக்கும் உபத்திரவமும் வியாகுலமும் உண்டாகும். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும்.
பாருங்க, அந்த வசனத்துல என்ன எழுதியிருக்கு? யாருக்கு சமாதானம் இல்லை, யாருக்கு சமாதானம் இருக்கு? மறுபடியும் வாசிங்க அதை. ரோமர் 2:9.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கர்
பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷ ஆத்துமாவுக்கும் உபத்திரமும் வியாகுலமும் தான் இருக்கும். ஆத்துமாவுக்கு, வெளியில இல்ல, ஆத்துமாவுக்கு. அதுக்கடுத்து 10ல என்ன எழுதியிருக்கு?
எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும்.
யார் நன்மை செய்யறாங்களோ அவங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கு. அப்ப தேவன் வந்து ரெண்டா பிரிச்சிடுறாரா? யாருக்கு சமாதானம், யாருக்கு சமாதானம் இல்லை? துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்ல, நன்மை செய்யறவனுக்கு, நீதி செய்யறவனுக்கு சமாதானம் உண்டாகும். இதுதான் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வரக்கூடிய சமாதானம். அது சந்தோஷத்தோடு கூட சேர்ந்து இருக்கிறது. சரி, இப்ப வந்து சமாதானம்னா என்ன, அது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். யாருக்கெல்லாம் இல்ல, யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம். ஓகே, இந்த சமாதானத்துல மூன்று வகை இருக்கு. அப்படின்னா தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள சமாதானம், சக மனிதர்களோடு கூட இருக்கக்கூடிய சமாதானம், நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய சமாதானம், இன்னர் பீஸ். பாருங்க, சில நேரத்துல நான் பார்த்திருக்கேன், பைபிள் ஒரு வசனம் இருக்கு, நகைப்பிலும் மனசுக்கு சஞ்சலம் உண்டு. நகைப்பிலும். பாருங்க, சில பேரோட ஜாலியா சேர்ந்து நல்லா பேசி சிரிச்சுட்டு இருப்பீங்க, அரட்டை அடிச்சுட்டு இருப்பீங்க, என்ன பேசுனீங்கன்னே தெரியாது, அப்படி ஜாலியா இருப்பீங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல மனசுக்குள்ள ஒரு துக்கம் உண்டாகிற மாதிரி இருக்கும். ஏன், எதுக்கு, என்ன என்ன நடந்துச்சு தெரியாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு அழுத்தம் இருக்கும் மனசுக்குள்ள, ஏன்னே தெரியாது நமக்கு, நம்ம தப்பு பண்ணிட்டோமா ஒண்ணுமே தெரியாது. ஆனா இருதயத்துக்குள்ள ஒரு இளைப்பாறுதலற்ற ஒரு அமைதியற்ற சூழ்நிலை காணப்படும். அப்ப இன்னர் பீஸ் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வரக்கூடிய சந்தோஷம். அது உள்ளான இருதயத்துக்குள்ள நமக்குள்ளேயே ஒரு சந்தோஷம், ஒரு இளைப்பாறுதல். அப்புறம் தேவனுக்கும் நமக்கும் உள்ளதான சமாதானம், சக மனிதர்களோடு கூட உறவினர்கள், வீட்டுல உள்ளவங்க, கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், உறவினர்கள், சபையில் உள்ளவங்க எல்லாரோடும் உள்ள சந்தோஷம். அப்ப நான் மூன்றா பிரிக்கிறேன். முதல்ல இது என்னன்னா தேவனுக்கும் நமக்கும் உள்ள சமாதானம், அப்புறம் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய சமாதானம், இன்னர் பீஸ், இன்னும் சக மனிதர்களோடு இருக்கக்கூடிய சமாதானம். ஓகே, இந்த தேவனுக்கும் நமக்கு உள்ளதான சமாதானம் எப்ப போயிருச்சு அப்படின்னாக்கும், ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம், ரட்சிக்கப்பட முடியாதபடிக்கு அவருடைய கைகள் குறுகி போல பாவங்களே உங்களுக்கும் அவருக்கும் இடையிலே பிரிவினையை உண்டாக்குகிறது. 59வது அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
போதும். ரோமர் 5:1 வாசிங்க.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
அப்ப பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா தான் தேவனிடத்துல சமாதானத்தை பெற்று, we have peace with God because of what Jesus Christ our Lord has done for us. அப்ப தேவனுக்கும் மனிதனுக்கும் பாவத்தினால் ஏற்பட்ட பிரிவினையை நீக்கி இப்பொழுது ஒரு இணக்கமான சமாதானத்தை, reconciliation between man and God, தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில இணக்கமான ஒரு உறவை, சமாதானத்தை யார் கொண்டு வந்தார்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொண்டு வந்தார். எப்படி கொண்டு வந்தார்? எபேசியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம், எபேசியர் 2. அருமையானவர்களே, நாம் பேசக்கூடிய காரியங்கள் எல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட கற்பனைகளாக இல்லாமல் வேத வசனங்களின் அடிப்படையில் வாசிக்கிறோம், பார்க்கிறோம். இதுதான் முக்கியம். எங்கேயுமே வேத வார்த்தைகளை வேதத்தின் அடிப்படையில தெரிந்து கொள்ளணும். இன்னைக்கு நிறைய கட்டுக்கதைகளையும் கற்பனைகளையும் தரிசனங்கள் சொப்பனங்கள்னு சொல்லிட்டு அல்லது அவர்கள் இஷ்டப்படியெல்லாம் வசனங்களை வியாக்கியானம் பண்ணும்போது தவறாகிவிடும். We must take the contextual meaning from the Bible. வேதத்தை வேதத்திலிருந்து தான் விளங்கிக் கொள்ளணும். ஆண்டவர் வெளிப்பாடு தந்து நம்ம விளங்கிக் கொள்ளணும். அப்பதான் அது சரியா இருக்கும். எபேசியருக்கு நிருபம் 2வது அதிகாரம், அநேக பரிசுத்தவான்கள் மூலமாக அருமையான சத்தியத்தை, வேதத்தின் மகத்துவங்களை தேவன் நமக்கு விளக்கி இருக்கிறார். அதனால நமக்கு வந்து இன்ஸ்டன்ட் காஃபி, ரெடிமேட் ட்ரெஸ் மாதிரி நமக்கு கிடைக்குது. ஆனா நம்ம அதை மெடிடேட் பண்ணணும். சும்மா கேட்டுட்டு மூளை அறிவுக்காக பார்த்துட்டு போனோம்னா அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. நமக்கு வந்து அழகா இருக்கும், நல்ல படத்தை பார்த்துட்டு வெரி குட் சொல்றது மாதிரி இருக்கும். நோ, அதை நேச்சுரலா என்ஜாய் பண்றதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரிதான் இதெல்லாம் வந்து அப்படியே நீங்க நல்லா லட்டு மாதிரி எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு யார் யாருக்கோ கிடைச்ச வெளிப்பாட்டுகளை நல்லா கேட்டுட்டு ஒரு பாடம் படிச்சது மாதிரி போனோம்னா பிரயோஜனமே இல்லை. அது நம்ம வாழ்க்கையின் அனுபவமாக வேண்டும். சரி, 2:14 இருந்து வாசிங்க. எபேசியர் 2:14 இருந்து. எபேசியர் 2:14 இருந்து
எப்படியெனில், அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகி நடுச்சுவரை தகர்த்து சட்டதிட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்.
பாருங்க, இங்க ரெண்டு பேருக்கு சமாதானம் இல்லை. யூதர்களுக்கும் புறஜாதியா இருக்கும், தேவனுக்கும் மனுஷனுக்கும். இப்ப தேவனுக்கும் மனுஷனுக்கும் சமாதானம் இல்லாமல் போனது காரணம் தேவனுடைய கற்பனைகளை மனிதன் கீழ்ப்படியவில்லை.
இஸ்ரவேலர்களோடு கூட தேவன் செய்த உடன்படிக்கையை அந்த ஜனங்கள் கை கொள்ளவில்லை. ஆனபடினால தேவன் அவர்களை கைவிட வேண்டியிருந்தது. ஆக இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவனுக்கும் பாவத்தினால் வந்த அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டபடினால, அவருடைய ரத்தத்தினால பாவ மன்னிப்பு உண்டானபடியினால அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசிக்கிற யாவருக்கும் அவர் சமாதான காரணராகி தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில பாவம் தடையாக நின்றதல்லவா, அந்த பிரிவினையை இப்பொழுது தகர்த்து சமாதானத்தை உண்டு பண்ணினார். அதே மாதிரிக்கே புறஜாதியாருக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் தடையாய் நின்றது நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, புறஜாதியாருக்கு அல்ல. அப்ப இப்பொழுது ஆண்டவர் அந்த நியாயப்பிரமாணம் இஸ்ரவேலர்களுக்கு என்பது மாத்திரத்தை விட்டுவிட்டு இப்பொழுது உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். காரணம் என்னன்னா, இப்பொழுது இந்த இனம், இந்த நாடு, இந்த தேசம் என்று இல்லாமல் எல்லாருக்கும் இந்த மந்தையை சேராத ஆடுகளும் எனக்கு உண்டு என்று சொன்னார். இந்த தொழுவத்தை சேராத ஆடுகளும் எனக்கு உண்டு என்று சொன்னார். ஆனபடினால இப்பொழுது எல்லாருக்கும் இயேசு பிதாவுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இடையில உள்ள மத்தியஸ்தராக ஆகிவிட்டார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. அப்ப மனிதன் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்துடுறாங்க ஒன்னா அதுக்குள்ள. ஏன்னா எல்லாரையும் படைத்தது தேவன் தான். சரி, இப்ப பகையாய் நின்ற பாவத்தை அல்லது பாவத்தினுடைய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டபடியினால தேவனுக்கும் மனுஷனுக்கும் இப்பொழுது தடை நீங்கிற்று, பகை நீங்கிற்று. அப்ப தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில இப்பொழுது சமாதானம் உண்டாயிருக்கிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில எப்படி சமாதானம் உண்டாயிருக்கு? அவர் நாம மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் பொழுது தேவன் நமக்கு மன்னிப்பை தருகிறார். ஆனபடினால நமக்கு இப்பொழுது சமாதானம் உண்டாயிருக்கிறது.